நான் யுகநாதன். இன்றைய கவிதை திரும்பிப்போ தீபாவளி. தந்தையை இழந்தோர் பலர், தாயை இழந்து பலர். நேற்றிருந்த உறவுகள் இன்றில்லாத நிலையில் எண்ணற்ற உயிர்கள் தவித்திருக்கும் இவ்வேளையில் தயை என்பதே இல்லாமல் இயல்பாக நகர்கிறது காலம். தயை என்பதே இல்லாமல் இயல்பாக நகர்கிறது காலம். இப்படியெல்லாம் நிகழுமென அறிந்திராமல் அச்சடிக்கப்பட்ட நாட்காட்டிகளில் எப்போதும் போலத்தான் சிவப்பு வண்ணங்களில் சிரிக்கின்றன திருவிழாக்களுக்கான தேதிகள். எப்போதும் போலத்தான் சிவப்பு வண்ணங்களில் சிரிக்கின்றன திருவிழாக்களுக்கான தேதிகள். இவ்வருடம் என்னவோ அவை எனக்கு ஏளனச் சிரிப்பாகவே தோன்றுகிறது. இவ்வருடம் என்னவோ அவை எனக்கு ஏளனச் சிரிப்பாகவே தோன்றுகின்றது. புரிதலுள்ள என் உணர்வுகளை சிரிக்கும் அந்த நாட்காட்டியின் சிவப்பு நிற திகதிகளால் சிறிதளவேனும் குளிரச் செய்ய முடியவே இல்லை. ஆகவே நான் உன்னை கண்டுகொள்ளாமல் கடந்து போகவே நினைக்கிறேன் தீபாவளியே. ஆகவே நான் உன்னை கண்டுகொள்ளாமல் கடந்து போகவே நினைக்கின்றேன் தீபாவளியே. திரும்பப் பெற முடியாத உயிரிழ உயிரிழப்புகளுக்கு காரணமான கொரோனாவும் நீயும் என் பார்வையில் ஒன்றுதான் என்பதை மட்டும் கருத்திற்கொள். திரும்பப் பெற முடியாத உயிரிழப்புகளுக்கான காரணமான கொரோனாவும் நீயும் என் பார்வையில் ஒன்றுதான் என்பதை மட்டும் கருத்திற்கொள். நன்றி.